வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி
Hi friends, welcome to ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப vlog தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் வந்து எப்படி போச்சுன்றதை சொல்லுங்கள். நிறைய பேர் அண்ணன் வந்து ஐயப்ப மாலை வந்து போடலையான்னு வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா? இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து கொஞ்ச நாள் வந்து முன்னாடியே போட்டிருக்கணும். கொஞ்ச நாள் தள்ளி போய் இப்போ தான் அன்றைக்கி தான் வந்து தீபத்தை அன்றைக்கி தான் போட போகிறாங்க காலையில். அதனால தான் காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. ஏற்கனவே இருந்த மாலையெல்லாம் வந்து பாலில் ஊற வச்சு அதையுமே பூஜைக்கான பொருள்லாம் நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சுருந்துட்டு காலையில் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போடுறன்ற குஷியில் நைட்டு தூங்கினானா என்னன்னு தெரியல. அதை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், நைட்டில் தூங்குனியா என்னடான்ட்டு. டைம் ஆயிடுச்சு, எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு கிளம்புங்கன்னு சொன்ன உடனே டக்குன்னு வந்து எந்திரிச்சு அவன் மட்டும் குளிச்சுட்டு கிளம்பிட்டான். அவங்க வந்து போகிறதுக்கு முன்னாடியே வாசல்லாம் தெளித்து போர்ட்டிகோலாம் தொடச்சிட்டேன். கோலம் மட்டும்தான் போடணும். இந்த கோலம் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்கு அப்புறம் கோலமே இப்போ தான் வந்து போட போகிறேன். கோலமாவு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வருதுன்னா மொதல் நாள் தான் வந்து ஒரு டப்பாவில் வந்து வாங்கி வெளியில் போர்ட்டிகோல தான் கோலமாவு வைக்கிற இடம்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே அந்த கோலமாவு வாங்கி அப்படியே வச்சுட்டேன். அந்த டப்பா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் கோலமாவும் பார்த்து முழுகி போயிடுச்சு. அதனாலே எங்கே வண்டிலாம் வாசலில் இருக்குது, எல்லா பொருளுமே வந்து போர்ட்டிகோல வெளியில் இருக்குன்றதுனாலே நான் வந்து கோலமே போடலை. இன்றைக்கி தான் ஒரு 2 வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து கோலமே போடுறேன். அதேமாதிரி வந்து எங்கள் ஓரவத்திக்கிட்ட போய் கொஞ்சமாக பேப்பரில் வாங்கிட்டு வந்து தான் கோலம் வந்து போடுறேன். எனக்கே வந்து கோலம் போடாமல் வாசல் வந்து பெருக்காமல் அந்த தண்ணி தான் நின்றுட்டே இருந்ததுல ஒரு மாதிரியாக இருந்தது. நிலைவாசலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு தான் இருந்தது, மழை பெஞ்சிட்டே இருந்தது இல்லையா. இன்றைக்கி தான் தொடச்சிட்டு கோலம் போட்டு கொஞ்சம் அலங்காரம் பண்ண பிறகு தான் எனக்கே கொஞ்சம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சது. வாசலில் வந்து மார்கழிக்கே வந்து பெரிய பெரிய கோலம் போட முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா தண்ணி வந்ததால் ஃபஸ்ட்டு வந்து வீடுன்றதால போர்ஸாக தண்ணி வந்ததால் வந்து அந்த ரோடே வந்து சில சிலையாக எடுத்துக்கிச்சு. வாசலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் போட்டு வச்சோம் இல்லையா, தண்ணியில் நல்லா ஊறி ஊறி வண்டி மேலே ஏற்றி விட விட பாதி பாதியாக வந்து கட்டாயி கட்டாயி வாசலே வந்து போயிடுச்சு. அதனால இந்த வருஷம் மார்கழி நாளைக்கு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்படி வந்து கோலம் போடுறதுனே தெரியல. குட்டி குட்டி கோலம் தான் வந்து போட்டுக்கணும் போல இருக்கு. நாளைக்கு மார்கழி மாதம் எல்லாம் நல்லா சூப்பராக வந்து வாசல்லாம் ரெடி பண்ணி கோலம் போடுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மார்கழி மாதம்னாலே எல்லாருக்குமே அந்த பெண்களுக்கு நிறைய பேருக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா வாசலில் வந்து கோலம் போடுவோம், ஏதோ வந்து பொங்கல் வந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும் வாசல்லாம் நல்லா கோலம் போட்டு இருக்கிறதுனாலே. இந்த மார்கழி மாதம்னாலே நிறைய பேர் வந்து பீட மாதம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் அப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஆமாம், இது மார்கழி மாதம்னாலே பீட மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மார்கழி மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டிற்கு ரொம்ப முக்கியமான மாசம்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாசத்துல இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு, நம்ம எத்தனை விளக்கு நம்ம வீட்ல இருந்தாலுமே, தனியா வந்து அகல் பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு விளக்கு ஏத்துவோம் இல்லையா? அந்த மாரி ஏத்தி நம்ம வழிபட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நெனச்சது வந்து நிறைவேறும். நெனச்சது வந்து நிறைவேறுதுன்னா ஒரு 30%ன்னு வச்சு பார்த்தீங்கன்னா, 70% அதுக்கான ஸ்டெப்பும் நம்ம எடுக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த மார்கழி மாசத்துல என்ன வேணுமோ, என்ன நடக்கணுமோ அத நெனச்சு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி நீங்க வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நம்ம வீடே வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும். நானுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல மார்கழி மாசத்துல விளக்கேத்துவோம். போன வருஷமும் கூட பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம்ல விளக்கேத்துனேன். அதுக்கப்புறம் வாசல்ல இந்த மாரி ஏத்திட்டு நம்ம வீட்ட பார்க்குறப்ப நல்ல ஒரு பாசிட்டிவா இருக்கும். இந்த மார்கழி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு நம்ம நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கே. அவங்கவங்க வீட்ல வந்து நைட்டு 4 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறாங்கன்னா, காலைல எந்திரிச்சு அவங்க என்ன கோலம் போட்டாங்க, இவங்க என்ன கோலம் போட்டாங்க, அந்த மாரி வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த மாரி தான் பார்த்துட்டு இருப்போம். எங்க வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடுன்றதால என்னதான் நான் கோலம் போட்டாலுமே கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். நாய்க்குட்டிலாம் இருக்கு இல்லையா? எல்லாமே வந்து கலைச்சிரும். இருந்தாலுமே வந்து நம்ம வீட்ல வந்து இந்த மார்கழி மாசத்துல கலர் கோலத்துல வந்து கோலம் போடுறது அது ஒரு தனி அழகு தானே. இருந்தாலும் கலைச்சாலும் கலைச்சா போதுன்னு சொல்லிட்டு நான் வந்து போடுவேன். போட்டுட்டு வீடியோ எடுத்துருவேன். யாரும் வந்து தெருவுல பார்க்கலனாலும் நீங்க பார்க்குறீங்கல்ல அது போதுன்ட்டு நெறைய பேர் போன வருஷமே வந்து சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வருஷம் தான் எப்படி வந்து கோலம் போடுறதுன்னு தெரியல. குட்டி குட்டியா தான் வந்து போடணும்னு நெனைக்கிறேன். ஒரு 2 வாரத்துக்கு அப்புறமே இப்ப தான் துளசி செடிக்குமே வந்து பூஜை வந்து பண்ண போறேன். துளசி மாடத்துல வந்து துளசி செடியே இல்ல. தண்ணியில வந்து அழுகி போச்சு. செடியே ஒரு மாரி ஆயிப்போச்சு. வீட்டுக்கிட்ட எவ்ளோ வந்து துளசி தோட்டம் மாரி இருந்தது. எல்லாமே வந்து தண்ணி நின்னதால அழுகி போச்சு. அவ்ளோ செடி வச்சிருந்தேன் எனக்கு. இப்போ ஒரு செடி எங்க கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கேன் துளசி மாடத்துல வைக்கிறதுக்கு. அந்த மாரி தான் இந்த செடி எடுத்துட்டு வந்து சின்னதா ஒரு செடி மட்டும் தான் கிடைச்சது. ஏன்னா எல்லார் வீட்லயும் இங்க வந்து தண்ணி வந்து நின்னு போச்சு இல்லையா? யார் வீட்லயுமே துளசி செடியே காணோம். சரி ஒண்ணே ஒண்ணு தான் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அதான் வந்து முந்தா நாள் வியாழக்கிழமை எடுத்துட்டு வந்து வச்சேன். துளசி மாடம் அப்படியே வெறுமனே இருக்கிற மாரி இருந்ததுன்றதால ரொம்ப கஷ்டமா போச்சு. துளசி செடி வந்து இவ்ளோ துளசி இருந்துட்டு, இப்ப நம்ம ஒரு துளசிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்கோமே அப்படின்ற மாரி இருந்தது. நான் வெளியில இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு, உள்ள வந்து சாமி ஃபோட்டோக்கெல்லாம் வந்து பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா மாலை போட்டுட்டு வர்றதுக்குள்ள வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தா, வந்தது ஏதோ பிரசாதம் ரெடி பண்ணி வச்சிருந்தா வந்ததும் பூஜை பண்ணுவாங்கன்றதுக்காக. தீபம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை வந்து இன்னும் பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அவங்க இப்படி போனதுமே பார்த்தீங்கன்னா, பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. எங்க இன்னைக்கு வந்து விளக்கெல்லாம் ஏத்த முடியுமோன்னு நெனச்சேன். கரெக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, அப்பலாம் வந்து அந்த காலத்துல வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இந்த கார்த்தி முகூர்த்தம், தீபாவளி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் கரெக்ட்டா இருக்கு பாருங்களேன். என்னதான் வந்து வானிலை மையம்லாம் இருந்தாலுமே, அந்த காலத்துல வந்து பெரியவங்க சொல்லிட்டு போனா தான் இப்பவுமே வந்து கரெக்ட்டா இருக்கிற மாரி தான் இருக்கு. தீபம் வந்து ஒரு மதியானத்துக்கு வரைக்குமே மழை இங்க பேஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. ஆமா, என்ன என்ன நம்ம விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சு எங்கெங்க விளக்கு ஏத்த போறோம்னு தான் நெனச்சேன். கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் 4 மணிக்கு மேலலாம் கரெக்ட்டா மழை வந்து நின்னு போச்சு. அதுக்கப்புறம் தான் சரி விளக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். அது வரைக்குமே நான் விளக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது கூட இந்த வீடியோல வந்து காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா பசங்க தான் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் மீதி வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன்றதால. உங்ககிட்ட ரொம்ப நாளா வந்து சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா? திருச்செந்தூர் வந்து நான் போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்து என்ன கூப்பிடவே இல்ல இன்னும் அப்படின்ட்டு.
இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, சபரிமலைக்கு போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்தவங்க வந்து பிரசாதம் வந்து குடுத்துருந்தாங்க. என்ன பிரசாதம்னா, அந்த பன்னீர் இல விபூதி வந்து அங்க குடுப்பாங்க இல்லையா? அதோட அந்த இலையோட வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. என்னதான் கூப்பிடல, நீயாச்சும் பிரசாதமா அங்கேருந்து வந்திருக்குதே அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட்டு பூஜை ரூம் போன உடனே அந்த விபூதிய எடுத்து நெத்தியில இட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் தான் மீதி வேலைய வந்து செஞ்சிருந்தேன். இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பூ வந்து பயங்கர கிராக்கியா இருக்கு. எங்க பூக்கார அக்காகிட்ட தான் நான் எப்பவுமே வந்து வாங்குவேன் இல்லையா? அவங்க அங்க தண்ணி நின்னதுலேருந்து தெருவுக்கு அண்டாண்ட அங்க குரல் மட்டும் தான் கேட்குது. பூவே எடுத்துட்டு வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இவர் விழுப்புரத்தில வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த கொஞ்சம் சாமந்தி தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. எனக்கு கார்த்திகை தீபத்தில நெறையா பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணிலாம் விளக்கேத்தணும்னு ஆசை. ஆசை மட்டும் தான் இருக்கு. ஆனா செய்ய முடியல. என்ன பண்றது? கரெக்ட்டா இந்த மாரி ஃபங்ஷன் டைம்ல தான் வந்து பூ விலை பார்த்தீங்கன்னா, தாறுமாறா எகிறிடுது. அந்த பூ வாங்கிட்டு வந்த பூ பார்த்தீங்கன்னா, அங்க ஃபோட்டோக்கு வச்சுட்டு நிலைவாசலுக்கு வச்சுட்டேன். அதோட அது கரெக்ட்டா போச்சு. மத்தபடி பார்த்தீங்கன்னா, பூவே வந்து மீறல. அங்கேயுமே வந்து ரெடி பண்ணிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரசாதம் செய்யலான்றதுக்காக அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஆரம்பிக்கலான்றதுக்காக. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வாரமா செய்யாம எனக்கு வீடு வீடாவே இல்ல. ஏதோ ஒரு மாரி தான் இருந்தது. ஒரு சிலர் அக்கா வீடு இப்ப எப்படி இருக்கு? அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா வந்து சீக்கிரமா வந்து காட்டுறேன். எப்படி இருக்கு அப்படின்றத. வீட்டுக்குள்ளலாம் ஓரளவுக்கு பரவால்ல. எல்லாமே சரியாயிடுச்சு. ஆனா வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதி மல்லி 2 வருஷமா வளர்த்துருந்தேன். உங்ககிட்ட காமிக்கிற அப்புறமா, எங்க வீட்டுக்கு வந்த புதுசுல வச்சிருந்து 2 வருஷமா மேல ஏத்தி இப்ப தான் மொட்டை மாடிக்கே ஏத்திட்டேன். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காத்து அடிச்சுதா, காத்து அடிச்சதுல சாஞ்சு போய் கீழ கடந்து அது இறந்து போச்சா என்னன்னு தெரியல. அப்படியே காஞ்சு போய் நிக்குது. எங்களுக்கு வெட்டி விடவும் மனசில்ல. மீதி ஏதாவது செம்பருத்தி செடி இந்த மாரிலாம் எனக்கு இதா இருந்தா கூட பரவால்ல. ஜாதி மல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்ளோ பூத்து, குலுங்கி அவ்ளோ இதா இருந்தது. அது போனதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா வெளியில எல்லாமே வந்து காமிக்கிறேன் ஒரு டைமு. ஏன்னா ஒரு சிலரு அவ்ளோ ஃபீல் பண்ணியிருந்தீங்க. என்னக்கா நீங்க கோவில் மாரி வீடு வச்சிருந்தீங்க. இப்படி இந்த மாரி இருக்கேன்னு சொல்லிட்டு, சீக்கிரமா வந்து நீங்க மீண்டு வருவீங்க இந்த நிலைமையிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் ப்ரே பண்ணியிருந்தீங்க. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு உங்களுக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளுக்கா அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் இவ்ளோ சீக்கிரம் வந்து மீண்டு வர்றதுக்கு காரணமே நீங்க தான். ஒரு ஒரு கமெண்ட்டும் வந்து எனக்கு வந்து ஒரு பூஸ்டர் மாரி தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் குடுத்துருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சமா பிரசாதம் இன்னைக்கு மாலை போட்டுட்டு வராங்க இல்லையா? சரி காலையில வந்த உடனே பூஜை பண்றதுக்கு பிரசாதம் பண்ணலான்னு பார்த்திருந்தேன். சக்கரை பொங்கல் செய்யலான்னு பார்த்திருந்தேன். பச்சரிசி இல்ல, புழுங்கலரிசி மட்டும் தான் நெறையா இருக்குன்றதால, ரவை இருந்தது கொஞ்சமா கேசரி பண்ணலான்னு சொல்லிட்டு கேசரி தான் வந்து பண்ணிட்டுருந்தேன். கேசரி பண்றதுக்குமே பார்த்தீங்கன்னா, முந்திரி திராட்சை எதுவுமே கிடையாது. ஏலக்காய் இது எதுவுமே இல்ல. சரி இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக பண்ணியிருந்தேன். கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி கோவிலுக்கும் கொஞ்சம் பிரசாதமா செஞ்சு குடுத்து அனுப்பலாம்னு நெனச்சிருந்தேன். ஆனா அவங்க கொஞ்சம் லேட்டா போயிருந்தா செஞ்சு குடுத்துட்டுருப்பேன். ஏன்னா சீக்கிரமா போயிட்டாங்கன்றதால, சரி வேணான்னு சொல்லிட்டு அங்க போய் படைக்கிறதுக்கு வந்து அவல் கல்ல இருக்கு இல்லையா? அது வாங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து இங்க வந்து படைக்கிறதுக்கு மட்டும் கேசரி வந்து செஞ்சிருந்தேன்.
கேசரி செய்யறதுமே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சில டைம்லாம் இந்த இப்பலாம் வந்து எத பார்த்தாலுமே ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இந்த புற்றுநோயின்றது நெறைய பேருக்கு வருது. எதுலேருந்து வருதுன்னே சொல்ல முடியல. ஃபர்ஸ்ட்லாம் வந்து கலர் பொடி போடுவேன். இப்பலாம் வந்து இந்த கலர் பொடி போடுறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. வெள்ளையா இருந்தாலுமே அதிகம் சாப்பிட மாட்றாங்க. கலர் கொஞ்சம் போட்டா தான் சாப்பிடுறாங்கன்றதால, என்கிட்ட கலர் பொடி கேசரி பவுடரே நான் வச்சிருக்க மாட்டேன். கொஞ்சமா எங்க ஓரவத்திகிட்ட வாங்கிட்டு வந்து லைட்டா மட்டும் கலர் கொஞ்சம் தெரியணுன்றதுக்காக அத மட்டும் போட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ள அவங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, செம மழையோட வந்திருந்தாங்க. வந்தவுடனே பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஐயப்ப சாமிய வரவேற்கிற மாரி எப்பவுமே வந்து பாத பூஜை பண்ணி தான் வரவேற்கணுன்றதால, அந்த மாரி செஞ்சிருந்தேன். கொஞ்சமா கால கழுவிட்டு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு, பூ கொஞ்சம் கையில குடுத்து ஆசீர்வாதம் பண்ணி உள்ள வந்து அழைச்சிருந்தேன். இந்த டைம் அவர் மாலை போடுறப்பயே அஸ்வினுக்கு வந்து போட்டாச்சு. போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1 மாசத்துக்கு மேலேயே வந்து மாலை போட்டிருந்தாரு. ஒரு 3 நாள் மாலை போட்டு, ஒரு 5 நாள் மாலை போட்டுலாம் போறதுக்கு இவரு விருப்பம் கிடையாது. முடிஞ்ச வரைக்குமே பார்த்தீங்கன்னா, ஒரு 1 மாசம் இல்லன்னா ஒரு 20 நாளைக்கு மேலயாச்சும் மாலை போட்டு இருக்கணும்னு தான் இவரும் ஆசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி சுச்சுவேஷன்ல தான் கொஞ்சம் லேட்டா வந்து போட்டு இப்ப வந்து போற மாரி இருந்தது. மாலை போட்டு வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா, அஸ்வின் வந்து கூட்டு போறேன், என்னையுமே வந்து கூட்டு போலன்னு சொல்லிட்டு ஒரே போராட்டமாச்சு. அதுலருந்து பார்த்தீங்கன்னா, முகத்த வந்து தூக்கி வச்சுக்கிட்டு அழுத மாரியே இருக்கான் அஜி. ஒரு மாரி சோகமாவே இருக்கான். என்ன ஏன் கூட்டு போல அப்படின்ட்டு. அவன வந்து கூட்டு போகலன்னு சொல்லல. அவனுக்கு வந்து ஒரு மாரி சைனஸ் ப்ராப்ளம் மாரி இருக்கு. அந்த தண்ணி வந்து அந்த சாரல் காத்து பட்டாலே தும்புறது. இந்த மாரி குளிச்சாலே இந்த சளி வந்து புடிச்சுக்கும் அவனுக்கு. அதனாலேயே வந்து கொஞ்சம் ஏஜ் வந்து பெருசான பிறகு கூட்டு போலான்னு சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்றான். இனிமே வந்து சோகமா வந்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு மாரியே தான் இருக்கான். அவன சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்ன்னு ஆயிப்போச்சு. வந்ததும் கேசரி வச்சு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு வந்து சாதம், சாம்பார், வடை பாயாசத்தோட சாப்பாடு செஞ்சு படைக்கணும் இல்லையா? அந்த வேலை தான் வந்து செஞ்சிருந்தேன். ஈவினிங் வந்து செஞ்சு படைப்பாங்க. இங்க வந்து மதியானமே செஞ்சு படைச்சிட்டா ஈவினிங் வந்து விளக்கேத்த கரெக்ட்டா இருக்கும்ன்ட்டு அந்த சாப்பாடு தான் வந்து செஞ்சுட்டுருந்தேன். இப்போ வந்து பருப்பு ஒரு பக்கம் இருக்கு. காயெல்லாம் வந்து வேக வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்ய போறோன்றதால. இப்போலாம் வந்து ஃப்ரிட்ஜ் இன்னும் ஓடவே இல்லன்றதுனாலே பார்த்தீங்கன்னா, காய் கொஞ்சம் கொஞ்சமா தான் வாங்குறது. இப்போதைக்கு எனக்கு ஃப்ரிட்ஜுன்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தரை தான். ஏதாவது தட்டில கூட பார்த்தீங்கன்னா, இந்த வெஜிடபிள்ஸ்லாம் அந்த காயெல்லாம் போட்டு வச்சிருந்தா, ஒரு மாரி தண்ணி விட்டு அழுகி போற மாரி ஆயிப்போகுது. நானும் வச்சு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் டப்பான்னு வாங்கியிருந்தேன்ல ஃப்ரிட்ஜில வைக்கிற மாரி, அந்த டப்பால வச்சாலுமே வந்து அழுகி போற மாரி இருக்கு. சரி எதுவுமே வேண்டாம், அந்த தரையிலேயே போட்டு வைப்போம் அப்படின்றதுக்காக தான் தரையிலேயே வந்து போட்டு வச்சுக்கிறது. ரொம்ப அதிகமாவும் வாங்குறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் வாங்குறது. அப்படியே ஒரு நாளுக்கு 2 நாளுக்கு சேர்ந்த மாரி தான் வாங்குறது. ஒரு சிலர் வீட்ல வந்து இந்த மாரி இலை போட்டு படைப்பாங்க இந்த கார்த்திகை தீபத்துக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அந்த மாரி பழக்கம் இருக்காதுன்னு நெனைக்கிறேன். எங்க வீட்ல பார்த்தீங்கன்னா, இலை போட்டு இந்த வடை பாயாசத்தோட சாப்பாடு வந்து செய்யுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வடை பாயாசம் செய்யிற மூடே கிடையாது. வெறும் சாம்பார், உருளைக்கிழங்கு, ரசம் இது மட்டும் தான் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் அஸ்வின் வந்து, "அம்மா வடை பாயாசம் இல்லையா?" அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு 1/2 மணி நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளை உளுந்த ஊற வச்சு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்பளம் கொஞ்சம் பொரிச்சுட்டு பாயாசம் வந்து செஞ்சிருந்தேன். வீடியோ எடுக்கிறப்ப எடுத்தது தான். வாய்ஸ் ஓவர் குடுக்குறப்ப தான் அந்த வீடியோ வந்து பார்க்குறேன். அப்பலாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ட்ரெண்டா வந்து போச்சு இல்லையா? அந்த ஜாக்கெட்ல வந்து நாட்டு வைக்கிறது, அந்த மாரி வச்ச சாரி தான். இதுவும் 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சாரி தான்.
அப்போ அந்த நாட்டு வச்சது இந்த சேரீல மட்டும் இப்ப தான் நான் வீடியோல வந்து பார்க்குறேன். அந்த நாட்டு எவ்வளோ தூரம் வந்து தொங்குது பாருங்களேன். எனக்கு வந்து அப்போ வந்து ஒரு ஸ்டைலா புடிக்குன்றதுக்காக வச்சது. இப்பலாம் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இந்த சேரீல மட்டும் சரி இந்த நாட்டு வந்து இருக்கட்டும்னு விட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ தூரம் வந்து தொங்குது. நானே இப்ப இந்த வீடியோல தான் வந்து பார்க்குறேன். அப்படியே ஒரு பக்கம் ரசம், உருளைக்கிழங்கு, சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஐயப்ப மாலைய வந்து போட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் பாத்திரம் எப்பவுமே வந்து யூஸ் பண்ற பாத்திரத்த எடுத்து ஓரமா வச்சுட்டு, இதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் செய்யாத பாத்திரமா எடுத்து தான் யூஸ் பண்ணணும் இல்லையா? அந்த மாரி நான்வெஜ் செய்யாத பாத்திரமா தான் எடுத்து இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து சாம்பார் கொஞ்சம் திக்கா வச்சிருந்தேன். இவருக்கு எப்பவுமே சாம்பார் வந்து கட்டியா இருந்தாலே பிடிக்காது. தண்ணியா வச்சா தான் காய் போட்ட சாம்பார் வந்து பிடிக்கும். இன்னைக்கு என்னன்னு தெரியல. எனக்கு வந்து இந்த முழு அரிசி சாதம் வந்து வடிச்சேன்னா, அந்த சாதத்துக்கு வந்து கொஞ்சம் சாம்பார் திக்கா வச்சு சாப்பிட்டா நல்லாருக்குமே அப்படின்னு சொல்லி தான் செஞ்சிருந்தேன். அது என்னதான் சொன்னாலுமே, இந்த சாதா நாட்கள்ல வைக்கிற சாம்பார விட, அந்த பூஜைக்கான படையலுக்காக சாப்பாடு வந்து சாம்பார் செய்றோம் இல்லையா? அது எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. அது ஏன்னே தெரியல. அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சாச்சு எல்லாம் போட்டு படைக்கிறதுக்கு. ஐயப்ப சாமி வந்து பார்த்தீங்கன்னா, போன வருஷம் அஸ்வின் வந்து வரைஞ்சத வந்து பேடுல வந்து அப்படியே வச்சிருக்கான். ஒண்ணுமே பண்ணல. அத வச்சு தான் வந்து பூஜை பண்ணியிருந்தோம். ஒரு 2 வாரத்துக்கு மேல சாமி ஃபோட்டோக்கெல்லாம் இந்த மாரி பூ வச்சு, அதுக்கப்புறம் பூஜை பண்ண பிறகு தான் ஒரு திருப்தியா கிடைச்சது. ஏதோ வீட்ல வந்து ஒரு மாரி வீடே வந்து விளக்கேத்தலனாலும், ஒரு மாதிரியா வந்து பூஜை பண்ணனாலே ஒரு மாரியா இருக்கும் இல்லையா? எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாரி இருந்தது. அதுக்கப்புறம் பூஜைலாம் அன்னைக்கு பூ வச்சு ஃபோட்டோக்கெல்லாம் இது பண்ண பிறகு தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருந்தது. வீடே வந்து ஃபுல்லா வந்து பழையபடி மீண்டு வந்த மாரி எனக்கு தெரிஞ்சது. வருஷா வருஷம் இந்த ஒரு நாளுக்காக தான் நெறைய பேர் வந்து காத்துக்கிட்டு இருப்போம். திருவண்ணாமலை மகா தீபத்த வந்து பார்க்கறதுக்கு யாரெல்லாம் வந்து தீபத்த போய் பார்த்துருந்தீங்க அப்படின்றத சொல்லுங்க. நாளைக்கு வந்து கிரிவலம். கிரிவலம் வந்து இந்த வருஷம் என்னால போக முடியல. ஏன்னா பசங்க வந்து விட்டுட்டு போறேன்னு சொன்னா போவாதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா தண்ணி வீட்டுக்குள்ள வந்ததால பயப்படுறாங்க, எங்க போறதுன்னு சொன்னாலே. அதனால அவர் மட்டும் தான் வந்து போயிருந்தாரு இந்த பௌர்ணமிக்குமே. நான் வந்து போல. சரி அடுத்த வாட்டி வந்து போய்க்கலாம் அப்படின்றதுக்காக. எனக்கு இந்த 11 நாள் வந்து தீபம் எரியும் இல்லையா? எப்பயாச்சும் ஒரு வாட்டி பகல்லையாச்சும் போய் பார்க்கணும்னு ஆசை. அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த தீபத்த வந்து நான் பகல்லையாச்சும் போய் எரியறத வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு. கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. கூட்டு போவாரா என்னன்னு தெரியல. நீங்க யாரெல்லாம் தீபம் வந்து போயிட்டு திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்க. கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு ரஷ்ஷா இருக்கும் இல்லையா? அதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே வந்து குடுத்து வச்சிருக்கணும் தீபத்த. இன்னும் நான் போய் பார்த்தது கிடையாது. அதான் ஒரு வாட்டி இந்த 11 நாள்ல ஒரு நாள் வந்து கூட்டு போக சொல்லியிருக்கேன். என்னதான் 6 மணிக்கு தீபம் ஏத்தணும் அப்படின்ட்டு ஒரு முறை இருந்தாலுமே, காலங்காலமா வந்து பார்த்தீங்கன்னா, டிவில வந்து தீபம் அங்க அண்ணாமலையாருக்கு தீபம் ஏத்தன பிறகு தான் இங்க வந்து தீபம் ஏத்தணும்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? அந்த மாரி தான் டிவில ஏத்தன பிறகு தான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாசல்ல இருந்து ஏத்திக்கிட்டு உள்ள வந்திருந்தோம். இத்தன விளக்கு, அத்தன விளக்குலாம் கணக்கு கிடையாது. இந்த நாள்ல வந்து இந்த கார்த்திகையே வந்து அண்ணாமலையார் கார்த்திகை அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? தீப ஒளியில நம்ம வீட்ல வந்து எழுந்தருள்வார்ன்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து விளக்கெல்லாம் எண்ண கிடையாது. அப்படியே முடிஞ்ச வரைக்கும் நம்மகிட்ட எவ்வளோ அகல் இருக்கோ, அவ்வளோ அகலும் வந்து ஏத்தி வைக்கணும் அப்படின்னு தான் ஏத்தி வச்சிருந்தேன். வீடே இந்த தீப ஒளியில பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். எல்லார் வீடுமே தான் சொல்றேன். ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா? இந்த மாரி ஒரு காட்சி பார்க்கறதுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். இப்படிதான் தீப திருநாள் எங்களுக்கு போச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.